Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம தெய்வீகமாலை யூடியூப் சேனல்ல இந்த வளையல் மாலை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த மாலை கட்டுறதுக்கு நான் கிரீன் கலர் வளையலும் ரெட் கலர் வளையலும் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேங்க. இப்போ இந்த வளையலை வச்சு நம்ம கட்ட போறோம். கிரீன் அண்ட் ரெட்ல நம்ம கட்ட போறோம். ஒரே கலர்ல கட்டினாலும் ஓகே, கலர் கலரா ரெட்டு கிரீனு ப்ளூ இப்படி கட்டினாலும் ஓகே. அடுத்தது லேஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம இந்த மாலைக்கு லேஸ் வச்சு தான் நம்ம கட்ட போறோம். இப்போ சில்வர் கலர்ல லேஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்க கோல்டு கலர் லேஸ் கூட வச்சு கட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வளையல் வந்து நான் கிரீன் கலர்ல ரெண்டு வளையல் எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு வளையலுக்கும் மேலே இன்னொரு வளையல் வச்சு நம்ம இப்படி கட்டணும். ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த வளையலுக்குள்ள இந்த லேஸை இவ்வளோ தூரம் இப்படி உள் வெளிப்பக்கத்துல இப்படி உள்ள கோர்த்து இப்படி வெளியே எடுத்துக்குங்க. இவ்வளோ தூரம் வெளியில விட்டுக்குங்க. இப்போ நம்ம இந்த லேஸ் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வளைவு வர்ற மாதிரி இருக்குதுல்ல, இந்த டிசைன் வந்து நமக்கு நம்மளை பார்த்த மாதிரி நான் வச்சிருக்கேன், என்னை பார்த்த மாதிரி இது வச்சிருக்கேன். ஓகே, நம்ம இது வந்து இப்படி திரும்பிக்காம பார்த்துக்கணும். நமக்கு கட்டிக்கிட்டு வரும்போது நமக்கு இப்படிதான் வரணும், அதுக்காக தான் இப்படி வச்சிருக்கேன். இப்போ அடுத்தது இன்னொரு வளையல் கிரீன் கலர்ல தான் எடுத்திருக்கேன். இந்த வளையலையும் இந்த வளையலுக்கும் மேல் பக்கமா வச்சுக்கலாம். இப்படி நீங்க வளையல் மாலை கட்டும்போது ஒரே கலர்ல ரெண்டு வளையல் இல்லைன்னா நாலு வளையல் அந்த மாதிரி வர்ற மாதிரி பார்த்து நீங்க வளையல் மாலை கட்டுங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாலையை நம்ம கோவில்ல அம்மனுக்கு போட்டதுக்கு அப்புறம் நமக்கு வந்து இதை பிரசாதமா கொடுப்பாங்க. அப்ப கோவிலுக்கு போறவங்களுக்கு ரெண்டு வளையல் இல்லைன்னா நாலு வளையல் கொடுப்பாங்க. ஒரே கலர்ல நமக்கு ரெண்டு வளையல் வச்சு கட்டும்போது நமக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஈஸியா இருக்கும் கொடுக்கறதுக்கு. இல்லைன்னா வளையல் வந்து மாறி மாறி வரும். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம வந்து ரெண்டு ரெண்டு வளையலா இல்லைன்னா நாலு வளையல் ஒரே கலர்ல வர மாதிரி வச்சு கட்டிக்கங்க. இது வந்து நான் வந்து இப்படிதான் வச்சு கட்டி கொடுப்பேன். ஒத்தொத்த வளையலா நான் ஒவ்வொரு கலர்ல ஒவ்வொரு வளையலா வைக்க மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல ஒரு வளையல், ரெட் கலர்ல ஒரு வளையல், கிரீன் கலர்ல ஒரு வளையல், ப்ளூ கலர்ல ஒரு வளையல், இப்படி வச்சு நம்ம மாலை கட்டிட்டோம்னா அவங்க கொடுக்கும்போது நமக்கு இப்படி ரெண்டு வளையல் கொடுத்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கு ப்ளூ கலர்லையும் ஒரு கைக்கு நம்ம கிரீன் கலர்லையும் இப்படி நம்ம போடுற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம கட்டும் போதே ரெட் கலர்ல ரெண்டு, கிரீன் கலர்ல ரெண்டு அப்படி நம்ம வச்சு கட்டணும்னா அவங்க கொடுக்கறக்கும் ஈஸியா இருக்கும், நம்ம போட்டுக்கிறக்கும் அழகா இருக்கும். அதுக்காக தான் நம்ம அப்படி கட்டுறோம். இப்ப இது எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்றேன். இப்ப இந்த லேஸை வந்து இந்த வளையலுக்குள்ள இப்படி உள்ள விட்டுக்கிறோம். உள்ள விட்டு கொஞ்சம் வெளிப்பக்கமா இவ்வளவு தூரம் விட்டுருங்க லேஸை. அடுத்தது ஃபர்ஸ்ட் வளையலுக்கு மேல ரெண்டாவது வளையல இப்படி வைக்கிறோம்.
இப்படி வச்சு இந்த இடத்துல இப்படி ரெண்டையும் இப்படி நம்ம வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப்ல நமக்கு ஃபார்ம் ஆகும். இப்படி இருக்கும். இந்த ரெண்டு வளையலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இந்த லேஸை இப்படி மேல் பக்கம் இருந்து அடிப்பக்கத்துல இப்படி விட்டு இப்படி வெளிப்பக்கமா எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த வளையல் ரெண்டாவது வளையல் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த வளையலுக்கு இப்படி வெளிப்பக்கம் இருந்து ஃபர்ஸ்ட் வளையல்ல நம்ம எடுக்கக்கூடாது, இப்படி ரெண்டாவது வளையல்ல தான் எடுக்க போறோம். இப்ப ரெண்டாவது வளையல்ல இப்படி வெளிப்பக்கமா இருந்து இந்த லேஸை இப்படி மேல் பக்கமா எடுத்துக்கிறோம். இப்ப இந்த ரெண்டு வளையலையும் ஜாயிண்ட் ஆயிருச்சு. இங்க பாருங்க இப்படி. அடுத்தது ரெட் கலர்ல வளையல் எடுத்துக்கிறோம். கிரீன்ல ரெண்டு வச்சாச்சு. அடுத்தது ரெட் கலர்ல இந்த வளையல் வைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா இந்த வளையலுக்கு மேல் பக்கமா வச்சுக்கிறோம். கிரீன் கலர் வளையலுக்கு மேல் பக்கமா வச்சு இப்ப இந்த நடுவுல வருது பாத்தீங்களா, இந்த ரெண்டு வளையலையும் ஜாயிண்ட் ஆயிருக்கு இல்லையா, இந்த இதுக்குள்ள இப்படி லேச மேல் பக்கம் இருந்து அடிப்பக்கத்துல எடுத்துக்கிறோம். இப்படி இந்த லேஸ் வந்து திரும்பிச்சுன்னா நீங்க இப்படி திருப்பி விட்டுக்குங்க. ஏன்னா ஒரே மாதிரி வந்தாதான் மாலை கட்டி வரும்போது நமக்கு பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இப்போ வெளியில எடுத்தாச்சு. அடுத்தது வெளிப்பக்கம் இருந்து இப்படி மேல் பக்கமா இந்த ரெட் கலர் வளையலுக்குள்ள இப்படி உள்ள விட்டு இப்படி மேல் பக்கமா எடுத்துக்கிறோம். இங்க பாருங்க இப்படி. ஓகேங்களா? அடுத்தது இன்னொன்னு ரெட் கலர், நாலாவது வளையல ரெட் கலர் வைக்கிறோம். இப்போ இந்த மூணாவது வளையலுக்கு மேல் பக்கமா இப்படி வச்சுக்கோங்க. இப்படி மேல் பக்கமா வச்சு இந்த ரெண்டு வளையலும் ஜாயிண்ட் ஆகிருக்கிறதுல இப்படி விட்டு மேல இருந்து கீழே அடிப்பக்கத்துல எடுத்துக்கிறோம். அடுத்தது இந்த நாலாவது வளையல் இருக்கு இல்லையா, இதுக்கு வெளிப்பக்கம் இருந்து இப்படி மேல் பக்கம் இப்படி உள்ள விட்டு எடுத்துக்கிறோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இப்ப கிட்ட நெருக்கிக்கலாம். வளையல வந்து இப்படி கிட்ட நெருக்கிக்கலாம். இது நம்ம கையிலேயே வச்சு போடணுங்கிறது இல்லை, நான் உங்களை வீடியோல காட்டுறதுக்காக நான் கையில வச்சு போட்டேன். இப்ப கீழே கூட நம்ம இப்படி தரையில கீழே வச்சு கூட நம்ம போட்டுக்கலாம். இப்ப வளையல போட்டுட்டு நம்ம இப்படி டைட் பண்ணிக்கிங்க. வளையல் இப்படி கிட்ட நெருக்கிக்கலாம். சரிங்களா? இப்ப இந்த லேஸ் பாத்தீங்கன்னா நமக்கு இந்த கார்னர்ல தான் நமக்கு வரணும். வளையலோட சென்டர்ல போயிடக்கூடாது. இப்படி கார்னர்ல வர மாதிரி எடுத்துக்கோங்க இப்படி. அடுத்தது கிரீன் கலர்.
கிரீன் அண்ட் ரெட்ல தான் இந்த வளை இந்த மாலை வந்து நம்ம கட்டுறோம். இப்போ பாருங்க, இந்த வளையலுக்கு மேல் பக்கமா இப்படி வச்சுக்கிறோம். இப்படி வச்சுட்டோமா? இப்போ பார்த்தா இந்த இடத்துல நமக்கு இந்த ரெண்டு வளையலும் ஜாயிண்ட் ஆயிருக்கு. இந்த இடத்துல இப்படி லேசை விட்டு இப்படி வெளிப்பக்கமா எடுக்கிறோம். இப்படி இப்படி வெளிப்பக்கமா எடுத்து திரும்ப இந்த லேஸ் பாருங்க இப்படி இருக்கா, இந்த வளையல் கிரீன் கலர் வளையலுக்கு இப்படி இப்படி உள் பக்கத்துல இருந்து விட்டு இப்படி மேல் பக்கம் இப்படி லேஸ் எடுத்துக்கலாம். சொல்றதை விட நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாம புரியும். நீங்க வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த வளையலுக்கும் மேல் பக்கம் நம்ம அந்த வச்சுக்கிறோம். வளையலுக்கும் மேல் பக்கமா நம்ம இன்னொரு வளையல வச்சாச்சு. இப்போ இந்த ரெண்டு வளையலையும் வச்சதுல ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி இருக்குது பார்த்தியா, இந்த இடத்துலதான் நம்ம இந்த லேஸை இப்படி விட்டு இப்படி வெளிப்பக்கம் எடுத்துக்கிறோம். உள்பக்கம் விட்டு வெளிப்பக்கமா லேஸை இப்படி எடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் இப்படி எடுத்தாச்சு. அடுத்தது பாருங்க, இப்படி வெளியில இருக்கிற லேஸை இந்த வளையலுக்கு இப்படி கீழ்ப்பக்கமா இப்படி இருக்கா, இதுல விட்டு இப்படி மேல எடுத்துக்கணும். இவ்வளவுதான். இப்படியே தான் இந்த வளையல் ஃபுல்லாமே நம்ம கோர்த்துட்டு வரணும். கோர்த்துட்டு நீங்க இதை வந்து கிட்ட நெருக்கி அரேஞ்ச் பண்ணிக்கிங்க. இது பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் இந்த மாலை. இந்த மாலை கட்டுறது ரொம்பவே ஈஸி தான். நம்ம சேனல்ல வளையல் மாலை எப்படி கட்டணுங்கிற வீடியோ வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்க பாருங்க. நிறைய மாடல்ல வந்து நான் வளையல் மாலை வந்து கட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்ல இருக்கு வளையல் மாலை எப்படி கட்டணும் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த மாலை ஃபுல்லா கட்டிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த மாலையை ரெடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. இந்த மாலை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து கிட்ட கிட்ட நெருக்கி வர மாதிரி வச்சுக்கோங்க. இந்த லேஸ் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ல தான் வரணும். வளையலோட இந்த கார்னர்ல தான் வர்ற மாதிரி நீங்க வந்து செட் பண்ணிக்கிங்க. இப்படி கையிலேயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க ரொம்ப அழகா இருக்கு இந்த மாலை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.